பெரிய ஒரு காணி, அதாவது கிட்டத்தட்ட 5.75 பரப்பு காணி வந்துட்டு அப்படியே ஒரு கிரவுண்ட் மாதிரி வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே நேராக போனால் வந்துட்டு பீச், அதாவது மூக்கம் பீச்சுக்கு போகலாம். அண்ட் வந்துட்டு லெஃப்ட் சைடாக போனீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் முனை பீச்சுக்கு வந்துட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு கூட வந்துட்டு சொல்லலாம். இது கிணறுன்னு நல்ல தண்ணியும்
நாங்கள் அப்போ இருக்க 84ஆம் ஆண்டு நல்ல தண்ணியாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும். நான் இத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன்.
இல்லை, இப்போ நேமா கூடாத மாதிரி இருக்குமே.
ஆனால் அது ஊற்றியாக இருக்கிறதால வாயிலையும் வச்சு பார்க்க இயலாது.
ஆனால் காணி சூப்பர் காணிடாப்பா, கழிவில்லாத காணி. இதுதான் வந்து காணி, நாங்கள் அழகாக காட்டிட்டோம். ஸோ இதால் போனீங்க அப்படின்னு சொன்னால் மணியாரம் சந்தி போகுது, அப்படியே அங்கே போனால் வந்துட்டு மூக்கம் பீச்சு போகுது, இங்கால போனால் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போகுது, இங்கால போனால் ஊர்மனைக்கு போகுது. ஒரு டிராஃபிக்கான ஏரியா தான் இந்த ஏரியாவுமே. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான ஐடியா வந்து இதை ஒரு ஹோட்டலாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதாவது ஹோட்டல் அண்ட் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் அண்ட் வந்துட்டு கெஸ்ட்டாக வந்துட்டு யூஸ் பண்ணினா நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும்னு சொல்லிக்கொண்டு இதை வந்து ஒரு கெஸ்ட் அண்ட் வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி கூட வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ ரெஸ்டாரண்ட் மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பீச் சைடில் வந்துட்டு ஒரு அழகான ஒரு வியூ உண்டு.
அப்படித்தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
லைக் வந்து இப்போ ஒரு கொஞ்சம் அப்ஸ்டேராக உயர்த்தி காட்டினீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு மேலேருந்து பார்க்குறப்போ வந்து பீச் வியூ வந்து தெரியும். அடுத்து போகிற காணியல் போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இன்றைக்கு இல்லாட்டிலும் இன்றைக்கு ஒரு நாள் வந்து போகும், எங்களோட ஒரு விஷயமும் வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இப்படியான ஒரு காணிகளில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சா அது வந்துட்டு பேங்க் தரக்கூடிய வட்டியை விட ஒரு பெரிய ஒரு முதலாக அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அனைவருக்கும் வணக்கம், நான் கிருஷ்ணா.
நான் கவிதாஸ்.
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலாம் நிற்கிறோம் சார் தானே. அப்போ வந்து நேற்றைய தினம் நைட் வந்து படுக்கும்போது வந்து 1:30 இருக்கும் டைம் வந்து வழமையாக வந்து நாங்கள் எழும்பும்போது ஒரு 8 மணி என்றாலும் செல்லும் மினிமம் வந்து.
ம்.
ஆனால் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்துட்டு கண் விழிச்சிட்டேன். அப்போ கண் விழிக்கும் போது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரோ கத்துற மாதிரி கிடந்துச்சு, ஐயோ ஐயோண்டு. என்னடாப்பா என்று பார்த்தா எங்களோட விட்டு வாசலில் கொண்டாந்து கட்டி வச்சுக்கிறாங்க வந்துட்டு கோயில் ஸ்பீக்கரை. ஐயையோ, இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு என்னதான் செய்ய போகிறோமோ தெரியான்னு சொல்லி ஒரு மனநிலை. சரி திரும்ப படுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு அங்கால பிறல்றன் இஞ்சால பிறல்றன், அது ஓம் கந்தாயனும் பூதாயனும் ஒட்டே அந்த மந்திரத்தால் மனுஷனால் படுத்துக்கொள்ளவே இல்லாமல் போயிட்டுது. சரின்னு இவங்க ரெண்டு பேரும் திரும்பி பார்க்குறேன்னா அது அவ்வளோ பெரிய சத்தமாக அந்த ஸ்பீக்கர் போகிற கூட தெரியும்.
எனக்கும் விளங்குனா விளங்குன இனி என்ன இரு திரும்பி படுத்தான் கேட்டுத்து படுத்தா என்ன இரு
கேட்டுட்டு படுக்கதானே பாட்டாடா.
சிஷ்.
உங்களை பார்த்தா கேட்டுட்டு படுக்கிற மாதிரி ஆயிருந்தேன். என்னடா இதோ 12 மணி படுக்க படுத்துருந்தீங்க, நான் தட்டி எழுப்பேன், அப்புறம் கேட்டுட்டு படுத்துருந்தேன்றீங்க.
அதுதான் இல்லை உண்மையா அந்த ஸ்பீக்கர் சத்தம் விளங்கா படுக்கலாமோ? விளங்குனது இனி என்ன இரு.
சரி, அதை விட இப்போ இனி அதை நாங்கள் ஒரு குறையாக கதைக்கலாம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஊருக்குள்ளே வந்து இருக்கிறனாங்க.
ம்.
அப்போ கோயிலில் ஒரு நிகழ்வுன்னு சொல்லும்போது வந்து அதை நாங்கள் அனுசரித்து போகணும்.
எனிவே அது வந்து ஒரு கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். இருந்தாலும் எங்களுக்கு வந்துட்டு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. என்னென்னா நாங்கள் வந்துட்டு லேட் நைட் படுக்கிறதால வந்துட்டு அதுவும் எங்களோட வீட்டு வாசலுக்குள்ளே அப்படியே எங்களோட வீட்டை நோக்கியே வந்து கட்டி விட்ருக்காங்க.
வாசல்.
அது என்ன சவுண்டாக இருக்குதப்பா. எனக்கு என்னென்னா அன்றைக்கு இருக்கா நைட் வந்துட்டு எங்களோட வீட்டை வந்து நைட் வேலை செய்யக்குள்ளே வந்துட்டு 2 ஆணி அடிச்சதுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் கூப்பிட்டு சொன்னார் டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அப்படி இருக்கும்போது வந்து நாங்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம். என்ன சொல்கிறது வந்து நைட்டு கூட எங்களோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வந்துட்டு வேலை செய்கிறாங்க, இரவு இரவாக எல்லாம் கிரைண்டர் போட்டு ஓட்டி அவ்வளோ சத்தம் என்ன. அப்போ நாங்கள் ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டு சொல்லலை. ஏன்னு சொன்னால் அதை புரிஞ்சு கொள்ளணும். காரணம் என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு அயலட்டையில் இருக்கும்போது வந்துட்டு ஓகே அவங்க இன்றைக்கு ஒரு நாள் தானே செய்ய போகிறாங்க, மிஞ்சி போனால் சரி ஒரு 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 கிழமையோ ஒரு வந்து வந்துட்டு செஞ்சாங்களே இல்லையா.
ம்.
அதுக்காண்டி ஒரு மனுஷனை கூப்பிட்டு அதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அவங்க என்னென்ன அவசரத்துக்கு செய்கிறாங்களோ இல்லையோன்னு சொல்லி அது எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ளாமல் கதைக்கிறத வந்துட்டு அழகு இல்லைன்னா ரைட். அந்த மாதிரி அது அப்படியே இருக்குது. அப்போ வந்து நாங்கள் ஏர்லியாக எழும்பிட்டோம். ஸோ எழும்பிட்டு வெளியில் வந்து பார்த்தா 2 பேர், அதாவது சாரி 3 பேர் வந்து இருக்காங்க. ஒரு அக்கா வந்துட்டு வந்து இருக்காங்க வந்து கிளிநொச்சியிலேருந்து, இன்னொருத்தவங்க வந்து வந்திருக்காங்க வந்து வவுனியாலேருந்து. அப்போ நான் வந்து யோசித்தேன், 2 பேருமே வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்திருக்காங்களே. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஹெல்பிங் செய்கிறது வந்து ஜெஃப்னால, அப்போ இவங்க வந்து வந்திருக்காங்க கிளிநொச்சியிலேருந்து, இவங்க வந்து வந்திருக்காங்க வவுனியாலேருந்து.
அதான்.
அப்போ நான் வந்து யார் ஃபஸ்ட்டாக வந்தேன் அப்படின்னு போட்டு கேட்டால் கிளிநொச்சியிலேருந்து வந்த அக்கா வந்து சொல்லியிருந்தா தான் தான் ஃபஸ்ட்டாக வந்தேன்னு சொல்லி. அப்போ என்ன பிரச்சனை கேட்குறப்ப வந்து அவங்களோட ஹஸ்பண்டுண்ட தம்பியோட மகனுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியராக. அப்போ நான் சொன்ன வந்து சரியாக பார்க்கலாம், ஆனால் கிளிநொச்சின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்ல, இல்லை அவங்க வந்து மல்லாகத்துலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லேன். அப்போ நான் சொன்னேன் சரி அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் நம்பரை அட்ரஸை கொடுத்துட்டு போங்க, நான் அவருக்கு போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள காய்ச்சி அனுப்பி போட்டு பிறகு வந்துட்டு இவங்களை கேட்டேன் நீங்கள் என்ன அளவில் வந்தீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ எங்களோட காணி ஒன்று இருக்குது விற்கிறாங்க, அப்போ அது சம்மந்தமாக நாங்கள் உங்கள்கிட்ட கதைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சொன்ன அப்போ நான் கேட்டேன் எங்கே இருக்குது உங்களோட காணின்னு சொன்னால் உங்களோட வீட்டுக்கு இதில் பக்கத்தான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எங்களோட வீட்டு பக்கத்து காணி விற்க இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி இப்படி யோசிச்சு பார்த்தா சொன்னாங்க வந்து அப்படியே நேராக போனீங்கன்னு சொன்னால் மூக்கம் கடற்கரை இருக்குது தானே. ஸோ கடற்கரைக்கு இங்கால் சைடில் வந்துட்டு பெரிய ஒரு காணி, அதாவது கிட்டத்தட்ட 5.75 பரப்பு காணி வந்துட்டு அப்படியே ஒரு கிரவுண்ட் மாதிரி வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும், அதாவது வந்துட்டு இந்த மெத்தக்கடை சந்தி ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு டிராஃபிக்கான ஏரியா. லைக் வந்து நேற்று பார்த்தா அந்த கல்லியங்காட்டு ஏரியா மாதிரி ஒரு டிராஃபிக்கான ஏரியா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நேராக போனால் வந்துட்டு பீச், அதாவது மூக்கம் பீச்சுக்கு போகலாம். அண்ட் வந்துட்டு லெஃப்ட் சைடாக போனீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் முனை பீச்சுக்கு வந்துட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு கூட வந்துட்டு சொல்லலாம் இந்த ஒரு ஏரியா வச்சிருந்தானே. ஸோ அதால் வந்துட்டு இந்த இடங்களில் வந்து காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர டிமாண்டாக இருக்கும். ஒருக்கா இந்த பெக்கமரா போட்டு காட்டுங்க போயிருக்கா. இதுதான் வந்துட்டு எங்கள்கிட்ட மெத்தக்கடை சந்திலேருந்து மணியாரம் சந்திக்கு போகிற ரோடு. இதில் பக்கத்து ஒரு காணி ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியெல்லாம் நான் நினைக்கிறேன் பரப்பு குறைஞ்ச ஒரு 80 லட்சம் போகும். சரிதானே, குறைஞ்சது ஒரு பரப்பு ஒரு 80 லட்சம் போகும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு டிமாண்டான ஏரியா தான் வந்து இந்த ஏரியா.
ஸோ இந்த ஏரியாலேருந்து நாங்கள் போயிட்டு இப்போ அந்த முச்சந்தியில் லெஃப்ட் சைடு எடுத்து வந்துட்டு போக போகிறோம் காணிக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 3/4 பரப்பு காணி வந்துட்டு இருக்குதாம். அது வந்துட்டு என்னத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டூரிஸ்ட் ஏரியா அப்படின்றதால வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஹோட்டல் மாதிரி, அல்லாட்டி ஒரு ஹெஸ்ட் மாதிரி, அல்லாட்டி வந்துட்டு பெரிய ஒரு பங்களா மாதிரி கட்டி, ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு செய்கிற ஐடியா உள்ளவங்க இந்த காணியை வந்துட்டு வாங்கலாம். சரிதானே? அப்போ இந்த காணி வந்துட்டு என்ன மாதிரி உறுதி இருக்குது அண்ட் வந்துட்டு என்ன விலை வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க அண்ட் வந்துட்டு இதால் என்னென்ன பெனிஃபிட் எல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் நேரடியாக போயிட்டு வந்து பார்க்கலாம். அண்ட் வந்துட்டு லொக்கேஷனை நான் இப்போ இதுலேருந்தே காட்டிட்டு போகிறோம். லைக் வந்து இப்போ நீங்கள் பாயிண்ட் டு டவுன்லேருந்து வரும்போது மெத்தக்கடை சந்தியால் நீங்கள் லெஃப்ட் சைடு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மணியாரம் சந்திக்கு வரலாம். இப்படியே நாங்கள் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக மணியாரம் சந்திக்கு போயிட்டு லெஃப்ட் சைடு எடுத்தோம்னு சொன்னால் இப்போ இவங்களோட காணிக்கு நாங்கள் வந்துட்டு போக போகிறோம். ஸோ எவ்வளவு தூரம் இந்த காணி வந்துட்டு ரோட் சைட்டோட இருக்குது அண்ட் வந்துட்டு இதை வாங்குறதால எவ்வளோ தூரம் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நாங்கள் வந்துட்டு அழகாக பார்க்கலாம். அண்ட் வந்துட்டு உறுதி வந்துட்டு யார்கிட்ட பேரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு அக்கா ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட பேரில் தான் வந்துட்டு உறுதி எல்லாம் இருக்குதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்துட்டு ரெண்டு பிரிவாக வந்துட்டு உறுதி இருக்குதான். ஒன்றுக்கு வந்துட்டு 3 பரப்புக்கும் இன்னொன்று வந்துட்டு 2.75 பரப்புக்கும் மாதிரிக்கு வந்துட்டு உறுதி இருக்குதாம். ஸோ எல்லாமே வந்து அவங்களோட பேர்லாம் இருக்குது. உறுதியில் எந்த விதமான ஒரு இஷ்யூவும் இல்லை. நீங்கள் வந்துட்டு நம்பி வாங்கலாம். அதெல்லாம் வந்துட்டு ப்ராப்பராக செக் பண்ணி வந்துட்டு அதெல்லாம் செய்யலாம். அதில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஸோ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு காணியை வந்து போயிட்டு பார்ப்போம். சரிதானே? காணி வந்துட்டு எவ்வளோ தூரம் வேர்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து போட்டு நாங்கள் மிச்ச விடயங்களை கதைக்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலுக்கு யாராச்சும் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் அவங்க ரெண்டு பேரையும் ஏற்றிட்டு வந்தாலும் நாங்கள் ஜதுவை விட்டுட்டு வந்துட்டோம். காரணம் என்னென்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஓரளவான உடம்பானாக்கள் தான். ஸோ அவங்கள்ட்ட இருந்தால் வந்துட்டு ஜதுவுமே இருக்க கஷ்டம். அப்போ ஜதுவிட்ட வந்து ஃபோனை கொடுத்து தம்பி எடிட் பண்ண அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் ஜதுவை விட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் இப்போ போயிட்டு காணியை பார்க்கலாம். ஸோ அவங்க வந்துட்டு தங்களை காட்ட விரும்பாததால் நாங்கள் வந்துட்டு அவங்கள காட்டையில் வேணும்னு சொன்னால் அவங்க வந்துட்டு வாய்ஸ் கொடுப்பாங்க. அதாவது வந்துட்டு அந்த காணி சம்மந்தமான ஃபர்தரான டீட்டெயில் எதுவுமே இருந்தால் வந்து அவங்க சொல்லுவாங்க. நாங்களும் வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ இப்போ நாங்கள் இதிலேருந்து லொக்கேஷனை பார்த்து கொண்டு போவோம். எங்கே காணி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை வந்து அழகாக பார்ப்போம். சரிதானே? அவங்கள்ட்ட ஒரு மேக்கப் கொடுத்தோம்.
வேறுங்கோ.
சரி, இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து ஒழுக்கிட்ட என்ன சொல்கிறது, அம்மாக்களுமே வந்து எங்களோட ஒரு பெரிய ஒரு விசிறி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிதானேம்மா?
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அப்படி விசிறின்னு சொல்கிறது இல்லை, எங்களோட உறவுகளாக தான் பார்க்குறது எல்லாரையும். அந்த வகையில் அம்மாவுமே வந்து நிறைய வந்து பார்ப்பாங்களாம் எங்களோட வீடியோ.
அந்த நம்பிக்கையில நான் வந்திருக்கிறேன் நான்.
அப்போ இப்போ தம்பியும் வந்து வந்திருக்காங்க, அதாவது அம்மாவோட மகனும். ஸோ நாங்கள் இப்போ நேராக போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடெல்லாம் வந்து காணி வந்து சரியான டிமாண்ட் அம்மா, விளங்குதா? இப்போ இந்த ரெண்டு சைட்லேயும் இருக்குமா இருந்தால் பயங்கர டிமாண்டாக போகும் அந்த காணி.
ஆ ஆ ம்
இப்போ நீங்கள் வேணும்னு சொன்னால் கதைச்சு மாற்றிருக்கலாம் யாருடைய.
ம்
இப்போ அந்த காணியை கொடுத்துட்டு இந்த காணியை எடுக்கிற மாதிரி அப்படியே தெரிஞ்சாக இருந்தால் கதைச்சு மாற்றிட வேண்டாலும் மாற்றலாம்.
ம் ம்
இப்போ நாங்கள் நேர் தானே போகணும்.
ஓ
ஓகே, நேராக போயிட்டு லெஃப்ட் சைடில்
ஓ, நேராக க்ராஸ் பண்ணி அப்படியே நேராக போங்க அடிச்சிட்டு.
நேரே போவா மூக்கம் சைடுக்கா?
ஓ ஓ
ஆ ஓகே, கடற்கரை இருக்கியா?
ஓ, கடற்கரைக்கு முன்னுக்கு வரும்.
ஆ, கடற்கரைக்கு முன்னுக்கு வருதா?
ம்.
ஆ right okay. ஆ நான் நினச்சேன் இந்த மணியாரம் சந்தையில் வந்துட்டு லெஃப்ட் எடுக்கணும்.
இல்லை, நேராக அப்படியே க்ராஸ் பண்ணி நேராக உள்ளுக்கு போகும்.
ஓகே. ஆ சரி சரி சரி. நான் இரவும் ஒரு காணி உண்டு, யாரோ ஒரு புள்ளி ஒன்று போட்டது பார்த்தேன் நான் இதே சைடில். அது வந்து ஒரு பிறப்போ என்னவோ, மற்றது வீடும் உண்டு,
இது வீடு இல்லை, கிணறு மட்டும்.
கிணறு மட்டுமா? ஓகே. ஆ ரெண்டு விஷயம் இருக்குதம்மா. பீச் சைடில் இருக்கிறதுல வந்துட்டு பெனிஃபிட்டும் இருக்குது. எப்படி சொல்கிறது, வந்து பீச் சைடுக்கு வர ஆட்கள் வந்துட்டு கவர் பண்ணி அதுகளை வச்சு ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஐடியா வந்து செய்யலாம்.
ம் ம்
சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச் சைட் அண்டைக்குள்ளே கொஞ்சம் சில பேர் யோசிப்பாங்களே, என்ன எந்த சைட் போகணும்?
ம். இப்படி தானே இங்கே. சரி, எடுக்கிற சரி. ஆ ம்.
நேர நேர. Okay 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 okay. அப்படியே போச்சு. நான் கடல் கரைக்கு விட்டுருக்கேன் கொண்டு.
இல்லை இல்லை, லாஸ்ட்டில் வர்ற வீடு அது எல்லாமே இந்த காணி தான் பரமாக இருக்கும், மற்ற எல்லாம் வீடு.
ஆஹா, உங்களோட காணி மட்டும்தான் வறுமையாக இருக்குது, மற்றெல்லாம் வீடு கட்டிட்டாங்க.
ம் ம்.
ஓகே. அப்போ நீங்கள் வவுனியாவில் இருக்கிறதால இங்கே ஒன்றும் இன்வெஸ்ட் பண்ணல.
இல்லை, நான் இந்தியாவில் இருந்தேன். நான் இந்த இதான இதான் காணி இதான்.
இந்தியாவில் இருந்தீங்களா? எது? ஆ ரைட், படம் போட்டீங்களா என்ன?
ம்.
எது இதா?
ஓ ஓ, அது அந்த ரோட்டுக்காக பறிச்சிருக்கிறேன்.
இந்த கல் பறிச்சிருக்குதா?
ரோட் போடுறதுக்காக ஆக்கள் இல்லை தானே பறிச்சு வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. இந்த காணி தானா?
ம்
ஆ ஓகே ஓகே. அப்போ பொறுங்க வாரேன். இது வந்து 5 3/4 பரப்போ?
ம்.
ஆஹா. ம். சரி, அப்போ நான் இறங்கி பா என்ன.
இது
ம் ம். அப்போ இப்படியே இந்த ரோட் சைட்டோடயே இருக்குது என்ன? அப்படியே அங்கே அந்த அதுவும் ஒரு ரோடு உண்டு, இங்காலேயும் ரோடு உண்டு இருக்குது.
இருக்கு.
சரி ஓகே. அப்போ வந்து இப்போ நாங்கள் ஃபைனலாக காணிக்கு வந்து வந்துட்டோம். அப்படியே வந்து நேராக போனால் வந்து மூக்கம் பீச்சுக்கு வந்து போகுது. ஸோ சுத்தவர வந்துட்டு வீடுகள் இருக்குது.
இதால் போனால் கோயில் பக்கத்தில்.
யா, ஆனால் இந்த காணி உண்மையிலே வந்து ஒரு கழிவில்லாத காணின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இப்போ சில இடங்களில் நாங்கள் போய் பார்க்குற வந்து ஒரு ஓரலாக இருக்கும், ஒடுங்கலாக இருக்கும், வந்து கழிவுகள் நிறைய இருக்கும், பயன்படுத்தி கொள்ள எல்லாமே இருக்கும். ஆனால் இது வந்துட்டு பூரணமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சேம் டைம்
இது இவ்வளோ வந்து பொதுக்காணியா அவ்வளோ இந்த துண்டு
இந்த துண்டு வந்து பொது காணியா?
பொது அந்த கிணறு இருக்குது, அதோட பொது.
ஓ, பொதுவன்னு சொல்லிக்கலாம்.
எங்கடை இல்லை, எங்கடை இல்லை.
அது இப்போ உங்களோட இல்லை, உங்களோட இல்லை.
ம் இல்லை. ஓ, அதான் அந்த 2 3/4 வந்திருக்கு.
2 3/4. அப்போ ஒரு காப்பரப்பு கழியுது.
ஓ, கழியும்.
அப்போ மொத்தம் 6 பரப்பு.
6 பரப்பில் 2 3/4 பொது சொத்து, இது பொது சொத்து, மிச்சம் எல்லாம் எங்கடை.
2 3/4 இல்லை முக்கால். சரி, கால் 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 பொதுச்சொத்து.
முக்கால் முக்கால், சாரி, முக்கால். ம் ம். கால் கால். ம் ம்.
இந்த கிணறு, இந்த கிணறு வந்து தண்ணி இல்லை, சும்மா குப்பை போட்டுருக்காங்களே.
குப்பை போட்டு வச்சிருக்கணும்.
ம் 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 ம்.
அதில் தண்ணி நிற்கிது எங்கட கிணறுல.
எங்கே இருக்கு உங்களோட கிணறு?
இந்த இந்த கல்லு பக்கத்தில் இருக்கு, வாங்க.
ஆ ரைட், அங்கே ஒரு கிணறு இருக்குதா?
ம்.
ஆ ஓகே. ஆனால் உண்மையிலே இந்த காணி வாங்குறதால நல்ல நன்மை இருக்குது. என்னடா இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இந்த நிறைய பேர் ஹோட்டல்கள் கட்டத்தான் கேட்டவே.
நல்ல பெரிய ஹோட்டல் ஒன்று அடிச்சு விட்டா இந்த நிலைமை இல்லாட்டிலும் இப்போ நாங்கள் ஒரு காலம், நாங்கள் இல்லாத காலமாக அது கொஞ்சம் இதாக வரும்.
ஹோட்டல்கள் ரூம்களுக்கு தான் நாக்கள் கேட்டவே. இப்போ பாருங்க, நான் வாங்கியே எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே இருக்கு.
நீங்கள்
மூன்று பக்கம்
ம்
அதுதானே இங்கே 3 பக்கம் ரோட்டுறாப்பா வேணுமெண்டா கொஞ்சம் எடுத்து போட்டு 4 பக்கம் ரோட்டு ஆக்கி விடலாம். உங்களோட காணி தானே. மற்ற இப்போ இந்த காணி வாங்கினா இவ்வளோ கல்லுமா உங்களுக்கு தானே, காணி வாங்குறாங்களும் தானே.
இது ரோட் போடுறதுக்கு பறிச்சிருக்கணும்.
அது உங்களுக்கு பறிச்சாப்புல இல்லை.
அது ஃபுல்லாக தான். அதை தான் அன்றைக்கு நம்ம வந்து கேட்டேன் நான். அப்போ நாங்கள் இங்கே இல்லையா அவ இங்கே இந்த ஏரியா இதாலே
ஆ இல்லை, அது வாங்குறாங்களே தானே, அப்புறம் என்ன அது காய்க்கிறது இல்லை. இது கிணறு என்ன நல்லா நீயும்?
நாங்கள் அப்போ இருக்க 84ஆம் ஆண்டு நல்ல தண்ணியாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆ இல்லை, இப்போ நேமா கூடாத மாதிரி இருக்குமே.
நான் இத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறேன். ஆனால் அது ஊற்றியாக இருக்கிறதால வாயிலையும் வச்சு பார்க்க இயலாது.
ஆ
25 வருஷத்துக்கு பிறகு தான் வந்திருக்கிறேன்.
ம் ம் ம். ஆனால் இந்த காணி வாங்குற நன்மைகள் இருக்குது. ஏன்னா ஆமைக்குட்டியெல்லாம் நிற்கிது கிணத்துக்கு, ஆமைக்குட்டியெல்லாம் நிற்கி. அது பரவாயில்ல, இறைச்சி விடலாம் தானே.
இறைச்சியா கிணறு தான் அது. முந்தி ஆக்கள் இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த கிணறு தான் பாவிச்சவை முந்தி நாங்கள் வாங்கின புதுசில்.
சரி. ஆ
பிறகு நாங்கள் அப்படியே பராமரிக்க போயிட்டோம் தானே.
ஆனால் காணி சூப்பர் காணிடாப்பா, கழிவில்லா காணி உண்மையிலே.
இது கித்துள் மரம், கித்துள் பனங்கட்டி அந்த மரம்.
சி ஓ ஆ அதுங்க எல்லாம் எரிச்சு போட்டாங்க.
இதை ரோடு எரிச்சிருக்கணும்.
ஓ அதை எரிச்சு போட்டாங்க. அது இங்கே ஆக்கள் பராமரிப்பு இல்லாட்டி எல்லாம் போயிருந்தானே.
ம்
மற்றது இனி கித்துலோ பனையோ எதுவாக இருந்தாலும் அதை வச்சிருக்கிறா தானே. இந்த காணியை வாங்கினாலும் இந்த கித்துலோ வச்சிருக்கிறா.
ம் இது நாங்கள் இருக்க ஃபுல்லாக தென்னை வச்சுருந்தது. பிறகு அந்த நாளில் தெரியும் தானே வங்கர அளவுகள் கண்டெல்லாம் எடுத்தாச்சு.
ஐயா சுத்த சுத்த வர தென்னை அடிச்சுட்டு
ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது, தென்னை பனை தான்.
நடுவில் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று அடித்தா அந்த மாதிரி இருக்குமே.
ம் அதுக்கு தான் நிறைய பேர் கேட்டவை. பிறகு வந்து நான் நம்பரை போட்டு விட அது நம்பரை ஆக்கள் எடுத்து விட்டுட்டேன்னா அதுக்கு பிறகு கான்டாக்ட் இல்லாமல் போயிட்டு.
கெஸ்ட் ஏரியா நம்பர் ஆக்கள் அழிச்சு விட்டுருந்தோமோ?
ஓ எடுத்து போட்டு நம்ம போட்டேன் அந்த முன்னு கொண்டு இந்த கித்து மரத்துல கொண்டு அடிச்சுட்டு போனாங்க.
ஆ ஏன் என்ன நான் நிறைய இடங்களில் பார்க்குறேன் அப்படியான ஒரு இஷ்யூ இருக்குது. அந்த காணி வந்துட்டு விற்கிறத பக்கத்தில் உள்ளவங்க யாரும் விரும்புகிறாங்களே இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது.
ம் அது என்னடா தெரியாது, தாங்கள் வாங்கினா அப்படி என்ன குறைச்சி தருவின மாட்டேன். இல்லை அதுக்கு அடிமாட்டு விலை கேட்டால் அப்படியே பெண் கொடுக்குறது
அதுக்கம்மா அவை வந்து காசு தந்தா, அதாவது நாங்கள் எதிர்பார்க்குற விலையை தந்தால் நாங்கள் கொடுக்க தயார் தானே.
தந்தால் நாங்கள் கொடுக்க போகிறோம். எங்களுக்கு யாருக்கு கொடுத்தாலும் எங்களுக்கும் கட்டுப்படியாகணுமே.
ம் ம் ம். உண்மையிலே இது இந்த இப்போ இல்லாட்டியும் இன்னொரு 2-3 வருஷம் போகவே பயங்கர ஒரு ரீச்சான பிளேஸாக இது வந்து வேறு என்ன உண்டா.
இப்போ கையில் கிட்டடியில் பார்கள் ஹோட்டல்கள் வந்துட்டு இதுக்குள்ள ஒரு ஹோட்டல் இருக்கா இருக்கும் நினைக்கிறேன் பக்கத்தில் கட்டி மரம்.
இப்போ நார்மலாக இப்போ அந்த தைப்பொங்கல், தீபாவளி அந்த ஃபெஸ்டிவல் டைமுகளில் இந்த இதில் வந்து சைட் எடுக்கல அளவு சனம் போகும்.
இது ஏன் சாட்டர்டே சண்டேல வந்து பாருங்க, அவ்வளோ இந்த பீச்சுக்கு சரியான க்ரௌட்.
ஓ இது நாங்கள் இந்த ஏரியாக்கள்லானே, அப்போ எங்களுக்கு தெரியும் தானே.
ஓ உங்களுக்கு தெரியும் தான்.
ஓ அப்போ அதில் அந்த முன் துண்டு வந்து பொது.
இப்போ பொதுக்கிணறு அந்த மேப்பிலேயே இருக்குது பார்த்தீங்க.
ஆனால் அது கொஞ்சம் இடிக்குது என்ன, ஏன்டா அந்த முன் துண்டில் ஒரு
ஆ இந்த துண்டு இப்படி இப்படி வரும் அப்படிடா. நான் ம் அதே அந்த நேரம் அப்படி அம்மா அப்பா வாங்கி விட்டுட்டேன்.
இல்லை, அந்த முன் துண்டில் ஒரு பொது வந்து அதே நீங்கள் அதை வாங்கிறாதோ ஏன் சொல்லுங்க. இப்போ அந்த காணியில் இந்த காணின்ற முன் துண்டில் ஒரு சின்ன பொது, பின் துண்டுண்டாலும் பரவாயில்லை, முன் பக்கம் இல்லை என்ன பொது வண்டைக்கே என்ன என்ன ஆற மாதிரி என்ன மாதிரி உறுதியால் இருக்கும் பொது வண்டைக்குள்ள என்ன அது எல்லாருக்கும் வச்சுமா
எனக்கு 12 வயசுல வாங்கினா வாணி இது. ம் அது பொது கிணறு அந்த நேரம் அது அம்மா அப்பா அது பொது கிணறுண்டு தான் அதில் மேப்பில் இருக்குது.
ரெண்டா என்ன அதுக்கு நீங்கள்
நல்லா கவர்மெண்ட் இந்தியோ தெரியாது, பொது கிணறுண்டு கிடக்கு.
ரெண்டா இப்படி ஒரு ஒரு சதுர சின்ன
ஓ அந்த அந்த தூணோட அப்படி இந்த பனை மரத்தோட அப்படியே போயிடும்.
சின்ன சதுர துண்டு ஒன்று கழியும் என்ன.
அதுக்கு இப்போ கிணறும் இல்லை,
அதுதானே. ஆனால் இன்னும் ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு கிணறு பின்னுக்கு இருக்குது.
இப்போ பொது வண்டாலும் அதை வந்து யாரும் உரிமை கூறலாம் வண்டேக்குள்ள லைக் இப்போ இதை வாங்குற ஒருத்தன் வந்து ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் கட்டினா அதுக்கு முன்னுக்கு பொது வந்துட்டு வந்து குப்பை போடலாமா? இல்லையே, ஒன்றும் செய்யலை.
இப்போ நாங்கள் கட்டினா அதில் அதில் போட்டு அடைச்சாலே தவிர மற்றபடி அது
அதை எப்படியும் அதை வந்துட்டு அப்படியே கைவிடுற கேஸாக தான் பெறும், அது பிரச்சனை இல்லை.
இதில் ஒருத்தர் ஒன்றும் செய்கிற இல்லை. ஆனால் தெரியாதே.
மற்றது இப்போ டீட்டில் ஒரு இஷ்யூவும் இல்லை தானேம்மா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாம் நீங்கள் செக் பண்ணலாம்.
உறுதியில்
என்ன கையெல்லாம் கிடக்கலாம்.
ஓ மற்ற இதில் மெயின் நாட்சந்தி ஒன்று வருது. ஃபுல்லாக சுத்த ஒரு ஏரியா வந்துட்டு வீடுகள்லாம் இருக்குது. என்ன அந்த பீச் ஆண்டி இருக்கிறதால இந்த காணிக்கு ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்குது. இப்போ கொஞ்சம் பார்க்க போனால் கொஞ்சம் முள்ளுக்கு தான்.
இது கோயில். அப்போ இதில் திரும்பினோன்னா பிள்ளையா கோயில். அதுக்கு தான் இந்த ஆச்சு
அண்ட் வந்துட்டு இந்த சைட்டால் போனாலும் பீச் இருக்குது, இந்த சைட்டால் போனால் வந்துட்டு மூக்கம் பீச் இருக்குது, இங்கால போனால் அப்படியே ஊர் மனைக்கு இறங்குது. அண்ட் வந்துட்டு சோழி இல்லாமல் இதெல்லாம் நார்மலாக வாங்கி வீடு கட்டுறன்ற கப்பால் நல்ல ஒரு ஹோட்டல் மாதிரி பர்பஸுக்கு யாரும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இது வந்துட்டு ஓகேயாக இருக்கும்.
ஹோட்டல், பார்கள், ஹோட்டல்கள் அப்படித்தான் கட்டிங்க.
சரிதானே?
மற்றபடி சுத்தவரை எல்லாம் வீடு தான்.
அப்போ நாங்கள் நேரடியாக நார்மலாக சொல்லி விடுவோம் அம்மா. ஏன்டா இப்போ தேவையில்லாத கோளுகளை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னது சொல்லுங்க கதைங்க பிரச்சனை.
ம் ம் போட்டு எடுத்திருக்கணும். அதை காட்டுறேன். அந்த பனை மரத்தில் கிழிச்சு விட்டுருக்கணும்.
யா நீங்கள் பனையில் போட் அடித்து விட்டீங்களா விற்பனைக்கண்டு?
அதுலேயும் அந்த ஹித்துல் மரத்துலேயும் அடிச்சது ஆக்கள் எடுத்து போடணும்.
மற்றது நீங்கள் ஊருக்குள்ளே வந்து இப்போ நார்மலாக நீங்கள் இதில் போட் போட்டால் இதை யார் பார்ப்பா நினைக்கிறீங்க? நார்மலாக இந்த ஏரியா வாசிகள் அண்ட் வந்துட்டு அப்பப்போ வர்றவங்க தான் பார்ப்பாங்க.
ம்
அப்போ அவங்க நார்மலாக அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்
இப்போ நாங்கள் இதில் போடக்குள்ள இது இன்டர்நேஷ்னலாக எல்லோரும் பார்ப்பாங்க.
ம் அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட வந்தேன்.
கொஞ்சம் வசதி உள்ளவங்க வேண்டி இன்வெஸ்ட் பண்ணி விட பார்ப்பாங்களே. இது நான் கூட மேக் ஷூர் பண்ண மாட்டேன்.
ம்
ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணுவோமே. என்ன மாட விலையையும் நாங்கள் நார்மலாக சொல்லி விடுவோம்.
ம்
ஏன்னா இப்போ அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ண தயாராக இருக்கிறவங்க மட்டும் எங்களுக்கு கால் பண்ணினா நாங்கள் ஃபர்தராக கதை செலவில் பார்க்கலாம்.
கால் பண்ணுங்க. ம்
இல்லாமல் சும்மா கண்டாக்களும் கால் பண்ணி 15க்கு தாரீங்களோ 20க்கு தாரீங்களோ பிறப்புன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தால் அது பிறகு எங்களுக்கும் ஆன்சர் பண்ணல அதெல்லாம்.
ம் ம் மற்ற புரோக்கர்ஸும் வேண்டாம்னு சொல்லிடுறேன்.
ஸோ என்னண்டு நோ ப்ரோக்கர் என்னது பிறகு இது நாங்கள் போகிற வீடியோவை இது வந்துட்டு நிறைய பேர் பார்க்க தானே போகிறாங்க.
புரோக்கர்மாரும் வேண்டாம் கவனம். ம்
அப்புறம் இதை விட என்னது ப்ரோக்கரை? அப்போ நீங்கள் சாதாரணமாக என்ன விலையம்மா இந்த காணிக்கு சொல்கிறீங்க?
நான் பரப்பு 30க்கு தான் தம்பி சொல்லியிருக்கிறேன்.
பரப்பு 30ன்னு சொல்கிறீங்க.
ம் 5.75 பரப்பு இருக்குது.
5.75 பரப்பு இருக்குது.
ரெண்டாவும் பிரித்து கொடுக்கலாம். ரெண்டு உறுதி இருக்குது.
ரெண்டாக பிரித்து கொடுக்கலாம். அப்போ ரெண்டாக பிரிச்சுன்றக்குள்ளே என்ன மாதிரி பிரிக்க போகிறீங்க இது?
3 பரப்பும் 2.75 அப்படித்தான் உறுதி இருக்குது.
ஓ அது சரி, அது சரி. 3 2.75 மணிக்குள்ள என்ன மாதிரி பிரியுது? முன்னுக்கு பின்னுக்குமா?
3 வந்து அப்படி அப்படி பிரியுது. 3 கிணத்தோட வரும்.
ஆ
மற்ற 2.75 கிணறு இருக்காது. கிணறு இல்லாததுக்கு வேணும்னா 29 கொடுக்கலாம்.
மூன்று கிணத்தோட வரும்.
ம்
இது வந்து கிணறு இல்லா ஏரியா 2.75 வரும்.
ம் 2.75 கிணறு இல்லாமல் வரும்.
அந்த கிணறு இல்லா ஏரியாண்டாக்க இப்படி இந்த துண்டு வருமோ?
இல்லை, இப்படி முன்னுக்குள்ளது 2.75, அங்கால பின்னுக்குள்ளது 3.
3.
ம்
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை சேர்த்து வாங்குறா நன்மை.
வாங்குறது தான் நல்லா.
ஏன்னா இப்போ பின் துண்டு வாங்குற ஆளுக்கு வந்து அது நட்டம்.
ம்
அதை விட நீங்கள் பின் துண்டை தானே கூட சொல்கிறீங்க.
ம்
கிணறுக்கு கிணறு வேண்டா கொண்டு வாங்க நீங்கள் போய்க்க.
அது கிணறு இருக்கிறபடியா.
ஏடா அந்த மாதிரி. சரி, அப்படி நாங்கள் இப்போ இப்போ
இப்போ ஒரு கிணறு கட்டுறதுக்கு எவ்வளோ முடியும்?
அதான் சொல்கிறோம், அது எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் கொண்டு வாங்க. கொண்டு 30 லட்சம் வந்து அம்மா பிறப்பு சொல்கிறா. சரிதானே? இதுதான் வந்துட்டு அவங்களோட ஃபைனல் விலையாக இருக்குது. நீங்கள் வேணும்னு சொன்னால் கால் பண்ணினா ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செஞ்சு கொள்ளலாம். ஏன்னா இப்போ 5.75 பிறப்பு ஒரு ஆள் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு பட்ஜெட் உண்டு, கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேலே போகுது.
அப்படி என்றா கொஞ்சம் குறைச்சி.
அன்றைக்குள்ளே அது ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று செஞ்சு கொள்ளலாம். ஸோ யாராவது இந்த இடத்துல வாங்கி இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எங்களை கண்டாக்ட் பண்ணால் நாங்கள் நேரடியாக வந்து அவங்களோட உங்களை தொடர்படுத்தி விடுவோம். நீங்கள் வந்துட்டு கதைச்சி பேசி வந்துட்டு வாங்கி கொள்ளலாம். ஆமாம், நீங்களும் அப்படியே நாங்கள் வந்துட்டு யாராச்சும் கண்டாக்ட் பண்ணினா உங்களோட தொடர்படுத்திடுவோம். நீங்கள் அப்படியே விற்றுட்டு அப்படியே போங்க. உங்களோட நம்பரை ப்ளாக் பண்ணிவிட்டு என்ன ஏன் அப்புறம் என்னதுக்கு?
நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். அப்படி செய்கிறதா இருந்தால் உங்கள்கிட்ட வர மாட்டேனே.
சரியா, எதுவோ யாருண்டாலும் நன்மையாக இருந்தால் சரிதான், சரிதானே. அப்போ இதுதான் வந்து காணி நாங்கள் அழகாக காட்டிட்டோம். ஸோ இதால் போனீங்க அப்படின்னு சொன்னால் மணியாரம் சந்தி போகுது, அப்படியே அங்கே போனால் வந்துட்டு மூக்கம் பீச்சு போகுது, இங்கால போனால் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போகுது, இங்கால போனால் ஊர் மனைக்கு போகுது. சரிதானே? சாட்டர்டே சண்டேலாம் நல்ல க்ரௌடான ஏரியா. உண்மையாக சொல்லணும்னு சொன்னால் பருத்துறை சைடில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கெஸ்ட்டுன்ற வந்துட்டு இல்லை. லைக் வந்து இது ஒரு
டவுன் எவ்வளோ தூரம் பண்ணதையும் சொல்லிடுங்க.
இதை வந்து ஒரு கெஸ்ட் அண்ட் வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி கூட வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ ரெஸ்டாரண்ட் மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு பீச் சைடில் வந்துட்டு ஒரு அழகான ஒரு வியூ உண்டு.
அப்படித்தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
லைக் வந்து இப்போ ஒரு கொஞ்சம் அப்ஸ்டேராக உயர்த்தி காட்டினீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு மேலேருந்து பார்க்குறப்போ வந்து பீச் வியூ வந்து தெரியும். ஸோ அந்த இடத்துல ஒரு மொட்டை மாடி மாதிரி ஒன்று அடிச்சுட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணாலுமே வந்து ஒரு ஃப்யூச்சரில் வந்துட்டு அந்த வெள்ளைக்காரரை வந்துட்டு கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை கொண்டு போகக்கூடிய மாதிரியும் இருக்கும். சேம் டைம் இதுலேருந்து டவுன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நினைக்கிறேன் ஒரு 1 கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன் டவுனுக்கு வந்து. அதே மாதிரி இங்கால் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெள்ளிபுர கோயிலுக்கு வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துட்டு வெள்ளிபுர கோவில் இருக்குது. ஸோ வெள்ளிபுர கோயில் டைம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோடு வந்து பயங்கர க்ரௌடாக இருக்கும். ஸோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு டிராஃபிக்கான ஏரியா தான் இந்த ஏரியாவுமே. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான ஐடியா வந்து இதை ஒரு ஹோட்டலாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதாவது ஹோட்டல் அண்ட் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் அண்ட் வந்துட்டு கெஸ்ட்டாக வந்துட்டு யூஸ் பண்ணினா நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கிடைக்கும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்துட்டு முடிச்சுக்கொள்ளும். அண்ட் வந்துட்டு முக்கியமாக இந்த முன் துண்டு வந்துட்டு பொதுவாக இருக்குது. அது ஃப்யூச்சரில் வேணும்னு சொன்னால் காய்ச்சி பேசி அதை செஞ்சு கொள்ளலாம். ஆனால் அதை ஊர் மக்கள் என்ன செய்ய சொல்கிறாங்களோ தெரியாது என்ன. ஆனாலும் எங்களுக்கு இது வந்து கழிவில்லா காணி தானே, அதால் வந்துட்டு வடிவாக பயன்படுத்தி கொள்ளலாம். சரி தானே? நாங்கள் வந்துட்டு படம் எல்லாம் பார்த்து ப்ராப்பராக சொல்லியிருக்கோம். நீங்கள் வாங்க போகிறீங்களும் மறுபடியும் எல்லாம் வளர்ந்து செக் பண்ணி வந்துட்டு வாங்கலாம்.
ஓ, செக் பண்ண. எல்லாம் செக் பண்ண.
சரி தானே? இதை விட ஃபர்தராக எதுவும் அம்மா நீங்கள் சொல்ல விரும்பினா சொல்லலாம், காணி சம்மந்தமாக வேறு ஒன்றுமே இல்லை. சரிதானே?
இல்லை, நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க.
ரைட், அப்போ நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வருதுன்றதை பார்த்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிதானே?
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே, சந்தோஷம். வேணா ரைட், கிளம்புவோம். வேணா Okay okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காணியை பார்த்துட்டு அப்படியே வந்து அம்மாக்களை வந்து ஒருக்கா பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
மறுபடியுமாக இதை கண்டினியூ பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னு சொன்னால், அதாவது அந்த காணியிலேருந்து டவுன் வந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான். சாதாரணமாக நாங்கள் இந்த இடத்துல ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காணி வந்து சாதாரணமாக இந்த இடங்கள்ல வந்து பரப்பு ஒரு 60-70 ஆரம்பித்து அப்படியே வந்துட்டு டவுனை நோக்கி போக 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 காணின்ற பெறுமதி வந்துட்டு கூடிக்கொண்டே போகும். சரிதானே? இப்போ வந்து இப்போ சாதாரணமாக இந்த ஏரியாக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 70-80 மட்டுக்கு வந்துடும். உதாரணமாக அந்த முன்னுக்குள்ளே அந்த புளியங்காணி ஏதோ கொடுக்க போகிறோன்னு மாதிரி சொன்னவங்க பரப்பு வந்து 1 கோடி ஏதோ சொல்கிறாங்களாம்னு சொல்லி எங்கள்கிட்ட அண்ணா வந்து சொன்னார். எனக்கு வடிவாக தெரியலை, எப்படியும் ஒரு 80-90 சொல்லுவாங்க வந்து குறைஞ்சது. அப்படியே நாங்கள் நேராக போனோம் அப்படின்னு சொன்னால் அங்கால 1 கோடியை தாண்டிடும் காணியிட பரப்பே வந்து. ஈவன் இப்போ இந்த இடத்துல கூட இந்த பெண்டில் வந்து ஒரு கெஸ்ட் ஒன்று கொடுக்க இருக்குது. அந்த கெஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரப்பு கிட்டத்தட்ட வீட்டோட சேர்த்து, அதாவது வீட்டோட சேர்த்து வந்துட்டு எல்லாமே 3-3.5 கோடி கிட்ட சொல்கிறாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிமாண்டான ஏரியா தான் இங்கത്തെ டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்பா என்ன மாதிரி இருந்து போகுது ஆளுண்டு ஆள் இப்போ திரும்பி வந்தாலும் பெருமா கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட்டோட போகுது உள்ள கால். அம்மா தெரியும் தான் எங்கட அப்பாவை?
ஓ தெரியும். எப்படி இருக்கிறார் இப்ப?
போறேன்.
இப்போ பார்க்கலையே, சைடாக தான் இருந்து வர்றார்.
அப்படி இல்லை. எப்படி இப்ப என்ன தமிழ் மருந்தோ செய்யறீங்க?
இங்கே நான் சொன்ன பார்த்தியல ஸ்பீக்கர் சத்தம் அம்மா சுண்டல்
அவங்க உங்களை நித்திரோல விட மாட்டாங்க.
அதுதானோ. என்ன அப்பா இருக்கிறாரம்மா, பிரச்சனை இல்லை.
இப்ப என்ன தமிழ் மருந்து செய்யறீங்களோ?
ஓ தமிழ் மருந்து இப்போ போன கிழமையிலேருந்து ஒரு சிங்கள மருந்து ஒன்று செய்கிறோம். இங்கிலீஷ் மருந்துகள் பாவிக்கிற குறைவு நாங்கள்.
ஐயோ, அவியோட கதைக்கவே இல்லை.
சரி அப்படி என்று இல்லை சொல்கிறேன் நான், உண்மையை சொல்லத்தான். தமிழ் மருந்துண்டா எங்களோட கை வைத்தியங்கள், சிங்கள மருந்துண்டா சிங்களாக்கள் தார மருந்து.
எல்லாமே ஆசை. இங்கே வவுனியாவுக்கு வந்தால் வாங்க, நான் அட்ரஸ் எல்லாம் தந்துட்டு போகிறேன். உங்க மெசேஜ் பண்ணுறேன். வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டுட்டு போகணும்.
ஓகே ஓகே.
வந்து வவுனியா பக்கம் வந்தால் கண்டிப்பாக வாங்க.
ம் நீங்கள் மரக்கறியெல்லாம் தருவியல் உலக இந்த வேறு
இல்லை இல்லை, எங்கட வீட்டு மரக்கறி வராங்க, எனக்கே மச்சம் தான் போடும்.
உங்களுக்கே மச்சம் தானே வேணும். நானே கூட ஊர் முட்டை விரும்பி சாப்பிடுகள் உலகம்.
இல்லை
ஏன் இந்தா உண்மையிலே என்ன சொல்கிறடாப்பா, பருத்துறையும் ஒரு ஏரியா தெரியுமோ? என்னத்துக்கு குறைவு? ஒன்றுக்குமே குறைவு இல்லை. என்ன எல்லாமே இருக்குது, சகல பேங்கும் இருக்குது, பெட்ரோல் செட்டு. அண்டே கொழும்புல கூட நாங்கள் பெட்ரோல் செட்டு ஏரியா இல்லைண்ணே. பருத்துறையில் 4 பெட்ரோல் செட்டு இருக்குடா இப்போ முளத்துக்கு முளம் என்ன அப்படி காடு மாரி அஞ்சு எவ்வளோ பஸ் இருக்குது, எத்தனை பழக்கடை இருக்குது, இந்தா எல்லா பேங்கும் இருக்குது. ம் இந்த ஒரு துண்டு முக்கா பரப்பு காணி 1 கோடி ஆகும்டா இப்போ முக்கா பரப்பு துண்டு. அதுவும் இப்போ இல்லாத எவ்வளோ காலத்துக்கு முன்னம் அது வேண்டி கட்டி போட்டாங்களா? இப்போ உழைச்சி எடுத்துட்டாங்களா அந்த காசை கடையால்? ம் அந்த மாதிரி போகுது.
நல்லா டெவலப் ஆகி
இப்போ நீங்கள் என்ன எந்த பஸ்ஸில் போக போகிறீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம் கொடிகாமம் போய் தான் நாங்கள் போவோம்.
கொடியாம போய் போக போகிறீங்களா? சரி ஓகே.
கொஞ்சம் நடுவுக்கும்.
கண்ணாடியும் பல்லும் தெரியுது, மற்றவனுக்கும் உத்தரவாதம் இல்லை. சரியா?
ஓகே,
ஓகே, அப்போ சந்தோஷமா?
சரி, okay okay, bye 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 bye.
okay okay, போயிட்டாங்க. எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் யோசிக்காங்க.
சந்தோஷம் வரணும். எல்லாம் கடவுளை கும்பிட்டுட்டு தான் வந்தனா நம்பிக்கை இருக்கு.
ரைட். கடைசி வரைக்கும் டாக்ஸி காசு வரையும் இல்லையா? 800 ரூபா டாக்ஸி காசு 800 ரூபா வரையில கடைசி வரைக்கும்.
அது இல்லாம இந்த காசோட சேர்த்துதெல்லாம்.
காணியோடையோ நீங்களும் கடுமாக்கலாம். சரி ஓகே, போயிட்டோம், சந்திப்போமா?
சும்மா பாடிக்க.
ஓ
Right, okay ஓகே.
சரியா, நீங்க யோசிக்காங்க, உங்களோட காசெல்லாம் நான் தந்துடுவேன்.
ஓ,
நீங்க அதை பற்றி எல்லாம்
ஐயோ,
உங்களுக்கு ஒன்றும் தர வேண்டாம், முன்ன காணி போக அம்புற அம்மா. சரியா?
சரி,
சரி அப்ப நாங்க ஓகே,
ஓகே
ஓகே ஓகே, பாய்.
அப்ப சந்தோஷமா பார்த்தது
ஓகே, சரி, okay
சரி,
சந்தோஷமா.
okay, bye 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 bye.
ஆமாம் ஆமாம், பாய் பாய்.
என்ன சொல்கிறது, அம்மாக்கள் ஆரிய கூத்தாடினாலும் கேரியத்தில் கண்டான்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, அது ஓகே. இப்போ நாங்கள் அதாவது உண்மையிலே அவ்வளோ நல்லவங்களாடா நீங்கள் அப்படின்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் உண்மையிலே எங்கள் அளவுக்கு சில சில விஷயங்கள்ல எல்லோரும் ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாட்டாங்க. கூடுதலாக எல்லாருமே ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து தான் செய்வாங்க. இப்போ பாருங்க, நாங்கள் நார்மலாக அவங்க வீட்டை வந்தாங்க. வீட்டை வந்தவங்களுக்கு ஒரு ட்ரிங்க் கொண்டு வாங்கி கொடுத்து இனி அவங்களோட தேவைக்கு அவங்கள ஏற்றிட்டு போய் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு அவங்கள பஸ்ஸுக்கும் ஏற்றி விட்டுட்டு போகிறோம். ஏதோ செய்கிற காரியங்கள்ட்ட நன்மைகள் ஏதோ ஒரு வகையில் எங்களை ஒரு நாள் வந்து காப்பாற்றும் அப்படின்றதான் நோக்கமே தவிர அதுலேருந்து எதையும் எதிர்பார்க்கல. பார்ப்போம், நாங்கள் வழமையாக சொல்கிறது தான், எடுத்து போடுறோம் காணிகள் போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இன்றைக்கு இல்லாட்டிலும் இன்றைக்கு ஒரு நாள் வந்து போகும், எங்களோட ஒரு விஷயமும் வந்து சக்ஸஸ் ஆகும். அதை குறித்து நாங்கள் ஒரி பண்ணுறதில்லை. காரணம் என்னென்னு சொன்னால் எங்களுக்கான ஒரு வீடியோவாக வந்துட்டு அது அமையுது. அண்ட் வந்து தேவைப்படுறவங்களுக்கான ஒரு விஷயமாகவும் அந்த கிடைக்குது. ஸோ அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ நாங்கள் இதோட முடிச்சு கொள்ளலாம். மேலே வந்து சொல்லணும்னு சொன்னால் எந்த ஒரு பர்சனல் ஒப்பீனியனில் நல்ல ஒரு இடம் வாங்கினா இப்போ இல்லாட்டிலும் ஃப்யூச்சரில் ஏன் சொன்னால் இப்போவே நார்மலாக வந்து நல்ல ஒரு க்ரௌடான ஏரியா இருக்குது. இன் ஃப்யூச்சர் நல்ல ஒரு டிமாண்டான ஏரியாவாக வரும். உதாரணமாக வந்து இப்போ வெளியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து காசு பெருசு தான், இல்லைன்னு இல்லை, எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. இப்போ சில சில பேர் வந்து தேவையில்லாத நிறைய விஷயங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ இப்படியான ஒரு காணிகளில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சா அது வந்துட்டு பேங்க் தரக்கூடிய வட்டியை விட ஒரு பெரிய ஒரு முதலாக அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். உண்மையிலே அந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணினா கெஸ்ட்டோட சேர்த்து நல்ல ஒரு இது ஒன்று போகும். அதுக்கான சிறப்பான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுத்து எப்படின்னு சொன்னால் ஒரு கெஸ்ட் அண்டைக்குள்ளே வந்துட்டு மேக்ஸிமம் நல்ல ஒரு குவாலிட்டியாக அடிக்கணும். வந்து ரூம் எல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியில் அடித்து நல்ல ஒரு சர்வீஸ் ஒன்று கொடுத்தா நல்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாடாப்பா அந்த வியூக்காண்டியே வந்து சனம் வந்து வருமாடாப்பா.
ம்
உதாரணமாக பருத்தித்துறை ஏரியாவில் வந்து மேலே கெஸ்ட்டுன்ற அளவுக்கு இல்லை, சும்மா ஒன்று ரெண்டு தான் இருக்குது.
ம்.
அதுவும் தெரியும் தான் அந்த குவாலிட்டியில் சரியான குறைவு அண்ட் வந்துட்டு ரேட்டும் வந்து ஹையர் ரேட்ஸ் ஆடாப்பா. இப்போ அதால் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு பர்பஸுக்கு பயன்படுத்தினா நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு உழைப்பு ஒன்று உழைக்கலாம்.
அதோட இங்கே நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து போகிறவங்க.
ஏன் ஃபாரினர்ஸ் எல்லாம்
அங்கே நல்ல ஒரு கெஸ்ட் ஒன்று அடிச்சுட்டு இங்கே மெயினில் ஒரு போட் ஒன்று வச்சா சரி, இத்தனை இருக்குன்னு சொல்லி.
ஓ ஓ ஸ்டாரின் கவிதாசின் கிருஷ்ணா இன்னண்டு அடித்து போட்டு வச்சு விட்டியலண்டா இனி நாங்களும் இருக்கிறோம் தானே.
ஓ ஓ
இப்போ நீங்கள் யாராவது வாங்கி ஒரு ஹோட்டல் ஒன்று அடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் இனி அதில் ப்ரொமோட் பண்ணி தந்து அப்படி இப்படி செஞ்சு விடுவோம்.
அதான்.
என்ன நார்மலாக வந்த ஆட்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து தங்கி கொண்டு அப்படி இப்படின்னு சொல்லி செய்வாங்க.
ம் அதான். ம்
ஸோ அது சம்மந்தமாக யோசித்து ஒருக்கா நீங்கள் ஒரு ஐடியா ஒன்று எடுத்து போட்டு நாங்கள் கீழே ஒரு நம்பர் ஒன்று போடுறோம். அதை வந்துட்டு இந்த காணி சம்மந்தமான விடயங்கள் கதைக்கிறாங்க. அதாவது வந்து உங்களோட காணியில் எதுவும் விற்கணும் இல்லாட்டி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க எங்களுக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணினா நாங்கள் வந்து எடுத்து கொடுப்போம். இல்லாட்டி என்ன
அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குல்ல அண்ணா, கிருஷ்ணாட விட்டு பக்கத்துல இல்லை காணி.
அதுதானே, அதுவும் எங்களோட விட்டு பக்கத்து எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து பார்க்கலாம். இனி ஏதும் ஒரு தேவைன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். எங்களோட வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துலாம் இருக்குது.
ஆ
அப்போ நாங்களே சப்போர்ட் பண்ணுவோம். அந்த மாதிரிக்கு நிறைய விஷயங்கள் செய்யலாம். இன் ஃப்யூச்சர் மேபி நாங்களுமே ஒரு கெஸ்ட் ஒன்று செய்வோம். இப்போ இல்லாட்டும் ஒரு காலம் செய்வோம். செஞ்சால் அது ஸ்பெஷலி ஃபார் our subscribers என்று சொல்லலாம்.
ஓ
எங்களுடைய உறவுகளுக்காண்டியே நிறைய பேர் வந்து சிரமப்படுறாங்க நிறைய இடங்களில். அதுக்காண்டி தான் உண்மையிலேயே நான் இந்த வீடு கூட கட்டுறேன் வந்து நான் அடிக்கடி சொல்லிக்கொள்கிற விடயம், எந்த ஒரு லாபத்தையுமே எதிர்பாராமல் எங்களோட உறவுகள் வந்து சேஃப்டியாக நின்று போகணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இப்போ வீடே வந்து நான் செய்கிறேன். இன் ஃப்யூச்சர் வந்து அந்த மாதிரி கூட நாங்கள் செய்வோம். கடவுளுக்கு சித்தமான நாங்கள் சொல்கிற காரியங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதோட நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். ஸோ வந்து மறக்காமல் இந்த காணி சம்மந்தமாக தேவையானவங்க வந்துட்டு கண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு எடுத்து தர தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ளலாம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம்.
பாய்.
பாய்.